அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. நிறைய பேர் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்ட ஒரு சந்தேகம், அதுலேயும் முக்கியமாக நியூரோ ஃபைப்ரோமா பற்றி, தமிழில் நரம்பு கட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு ஆங்கில மருத்துவர் என்கிட்ட சொன்னார், இதை சரி பண்ணவே முடியாது, எங்கேயுமே இது சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் மட்டும் எப்படி உங்களுடைய மருத்துவ முறையில் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க, இது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த ஆங்கில மருத்துவம் முழுக்க முழுக்க எவிடன்ஸ் பேஸ்டு, அதாவது ஒரு சான்றை நீங்கள் காமிச்சா மட்டும்தான் நல்லா இருக்கேன் அப்படின்னே உணர்வோம். ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறை நாம் எப்படி உணர்றோம், முக்கியமாக மனதளவில் உடலளவில் மருந்து எடுத்த பிறகு உங்களுடைய அறிகுறிகள் குறையுதா அப்படிங்கிற ஒரு விஷயம். இரண்டாவது தான் வந்து எவிடன்ஸ், சான்றுங்கிறதுக்குள்ளேயே அது போகும். ஆங்கில மருத்துவம் முழுக்க முழுக்க அறிவாளிகளை உருவாக்கப்பட்டது. அறிவாளிகளுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அது நல்லதும் கூட ஒரு கெட்டதும் கூட, ஏன் என்ற கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பதில் கொடுத்தாலுமே அதில் ஒரு ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் காற்றையோ நறுமணத்தையோ நம்மளால பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அதே மாதிரி சில விஷயங்களை உணர்ந்தா மட்டும்தான் அது நமக்கு சரியாகுதா இல்லையானே நம்மளால சொல்ல முடியும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்க்கலாம். திறமைசாலியும் அறிவாளியும் ஒரு போட்டியில பங்கு பெறுறாங்க, ஒரு மலையேற்றம் போட்டி. அதுல அறிவாளி இது இப்படி ஏறலாமா அப்படி ஏறலாமா ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா திறமைசாலிங்கிறவர் அதுல ஏற ஆரம்பிக்கிறாரு, அனுபவம் பெறாரு. இரண்டாவது அதே போட்டி நடக்கும்போது முதலாவதா ஏறி வெற்றியும் காண்கிறாரு. இங்க ஒரு மருத்துவர் இதை சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமா ஆங்கில மருத்துவத்துல சொல்றாங்க அப்படின்னா மற்ற மருத்துவ முறையில நீங்க முயற்சி பண்ணி பார்க்கணும். செகண்ட் ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சித்தாவா இருக்கட்டும், ஆயுர்வேதாவா இருக்கட்டும், ஹோமியோபதியா இருக்கட்டும், யுனானியா இருக்கட்டும், இதில் நீங்க முயன்று பாருங்க. எல்லா கதவையும் தட்டுங்க, ஏதாவது ஒரு கதவு உங்களுக்காக திறக்கப்படும். இதில் நிறைய பேர் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா பண ஏமாற்றம், பணம் அதிகமாக ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஆனால் எவ்வளோ தூரம் ஏமாறுறோம் அப்படிங்கிறதா இருக்கு. அது கால்குலேட்டிவ் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தூரம் பணத்தை அதில் செலவிடுறோம், எவ்வளோ தூரம் நேரத்தை செலவிடுறோம், எவ்வளோ தூரம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ ஒரு தெளிவான முடிவெடுத்து அந்த மருத்துவத்துக்குள்ள நம்ம போகணும். ஹோமியோபதி மருத்துவ முறையிலையும் லிமிட்டேஷன்ஸ், இதை தாண்டி சில விஷயங்களை சரி பண்ண முடியாதுங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறையை நம்பி கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். நிறையா விஷயங்கள் ப்ராப்பராக கேஸ் டேக்கிங் எடுத்து உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா it will never disappoint you. Homeopathy மருத்துவர் தோற்கலாம், ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறை என்றைக்குமே தோற்காது. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பை வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.